கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் JOYGOODNEWSTV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, யாவரையும் அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். நீங்கள் இந்த ஊழியங்களுக்காக ஜெபித்து தாங்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத வாக்கியம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தேழு. அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வர காரணமே பாவத்தில் விழுந்து போன எல்லா ஜனங்களையும் மீட்டெடுத்து நித்திய ஜீவனுக்குள்ளே அவர்களை அழைத்து செல்ல வேண்டும். அதுதான், அதற்காகத்தான் இந்த உலகத்தில் அவர் மனுஷகுமாரனாக பிறந்தார். ஏதேன் தோட்டத்தை நேர்த்தியாக எல்லாம் அமைத்து அந்த தோட்டத்தில் உள்ள கனி தரும் சகல விருட்சங்களையும் அவர் செய்து அந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள அந்த பழத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தார் அந்த ஆதாம் ஏவாளுக்கு. அவர்களோ சத்ருவினால் வஞ்சிக்கப்பட்டார்கள். அந்த க கனியை புசித்தார்கள், கட்டளையை மீறினார்கள், தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். ஆனாலும் அன்புள்ள தேவன் அதிலிருந்தே எல்லா ஒவ்வொருத்தரும் நம்ம நினைப்போம், ஆதாம் ஏவாள் இந்த பாவத்தை செய்யலைன்னா நல்லா இருந்திருக்குமேன்னு. நாமும் கட்டளையை மீறுகிறோம். ஆண்டவர் பத்து கற்பனையை தந்தால் அதை மீறுகிறோம் இல்லையா? தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் ஜனங்களை என்ன பண்ணுறாங்க? தெரிந்து வைத்துட்டு கூட வீடு கட்டுகிற அஸ்திபார கல்லை தூக்கி வச்சு இது எனக்கு தெய்வம்னு கும்பிடுவாங்க. மரங்களை முறித்து வீடு கட்டணும், அதை தூக்கி வச்சு எண்ணெயை பார்த்து இதுதான் என் தெய்வம்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? கட்டளையை மீறுகிறோம். ஆதாம் ஏவாள் மாத்திரம்தான் கட்டளையை மீறினாங்கன்னு இல்லை, இன்றைக்கும் நம்மளும் கட்டளையை மீறுகிறோம். ஆகையினால் அன்பானவர்களே, நாம் நம்மை ரட்சிக்கும்படியாகத்தான் அவர் இந்த உலகத்திலே மனித குமாரனாக வெளிப்பட்டார். நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். ஆனால் இதை இதை பிடிக்காதவங்க என்ன செய்தாங்க? இயேசுவை கொலை செய்யணும்னு அவங்க சதி திட்டம் பண்ணாங்க. மூணரை ஆண்டு காலம் ஊழியம் செய்தாங்க. அந்த சதி திட்டத்தில் அவரை எப்படியாவது பிடிச்சி அவரை கொலை செய்யணும், சிலுவையில் அறையணும், அவரை என்ன செய்யணும், இறக்கி அந்த கல்ற குழியில் வச்சிடணும்னு பார்த்தாங்க, வச்சாங்க. வேதத்தில் சொல்லப்படுகிறது, மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டுலேருந்து பார்க்கும்போது, ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலா பிலாத்துவிடத்தில் கூடி வந்து, ஆண்டவனே, அந்த எத்தன் உயிரோடு இருக்கும்போது மூன்று நாளைக்கு பின் எழுந்திருப்பேன் என்று சொன்னது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆகையால் அவனுடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்று ஜனங்களுக்கு சொல்லாத படிக்கும் முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாகாத படிக்கும் நீர் மூன்று நாள் வரைக்கும் கல்லறையை பத்திரப்படுத்தும்படி கட்டளையிட வேண்டும் என்றார்கள். அதற்கு பிலாத்து, உங்களுக்கு காவல் சேவகர் உண்டே, போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள் என்றார். அல்லேலூயா. க செத்த பிறகு அந்த கல்லறை குழியில் வைத்த பிறகு கூட களவாண்டு கொண்டு போய் அவர் உயிர்த்தெழுந்தான்னு பொய் சொல்லிடுவாங்களாம். பாருங்க, இப்போ நல்ல சீல் வச்சாச்சு. அந்த கல்லறைக்கு வெளியே காவலாளிகள் எல்லாம் நல்ல காவல் காக்குறாங்க. என் என்ன நடந்து பாருங்க. அந்த இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம், அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். அவனுடைய ரூபம் மின்னல் போலவும் அவனுடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு செத்தவர்கள் போலானார்கள். அல்லேலூயா. க எவ்வளவு தந்திரமாட்டு அந்த பரிசேயர்கள் ஆசாரியர்கள் எல்லாம் அந்த ராஜாவிடத்தில் வந்து எல்லாம் பேசி நல்ல சேவர்களை எல்லாம் வைத்தும் கூட நிலைமை பாருங்க, அவங்க செத்தவர்களை போல விழுந்துட்டாங்க. அவங்களால ஏதாவது செய்ய முடியுமா? கல் கல்லுக்கு சீல் யாராலையும் எடுக்க முடியுமா? காவல் காவல் காத்தவங்க எல்லாம் காத்துட்டு இருக்கும்போது சீலை உடைக்க யாருக்கு முடியும்? ஆனால் நம்முடைய ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். மர மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. அல்லே லூயா, அல்லே லூயா. மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. ஆகினால் அன்பானவர்களே, நாம் நாம் வந்து பிழைத்து கொண்டோம். அவருடைய உயிர்த்தெழுதல் நமக்கும் ஒரு நல் நம்பிக்கை. நாமும் மரித்தாலும் உயிர்த்தெழுவோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் மரித்தால்தான் உயிர்த்தெழுந்து அவரோடு கூட நித்திய ராஜ்யத்துக்குள்ளே நாம் போக முடியும். எபிரேயர் ரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, பதினைந்தாம் வசனத்தில், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். அல்லேலூயா. காலமெல்லாம் காலம் முழுதும் இந்த உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை அழிக்கணும். அதுதான் தெய்வ சித்தம். ரெண்டாவது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தோடு இருக்கிற என்னையும் உங்களையும் அவர் என்ன செய்யணும்? விடுதலை பண்ண வேண்டும். அதற்காகத்தான் அப்படியானார். அந்த சிலுவையின் மரணத்துக்கு அவர் தன்னை ஒப்பு கொடுத்து அவர் என்ன செய்தார்? மரணத்தை ஜெயமாக விழுங்கினார் என்று பார்க்கிறோம். ஏசாயா இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் மரணத்திலிருந்து அவர் ஜெயம் எடுத்தார். மரணத்தை ஜெயமாக விழுங்கினால எல்லாருடைய முகத்திலிருந்தும் உள்ள கண்ணீரை அவர் துடைக்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினாலில் பார்க்கும்போது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். நம்மை போல அவரும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருந்தார். அவ்வளவு பாடுகளை அவர் நமக்காக சகித்தார், நம்மை ரட்சிக்கும்படியாக. இன்னும் நாம் பார்க்கும்போது ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரண மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்று பார்க்கிறோம். மரணத்தை பரிகரித்தார். இன்றைக்கி ஒருவேளை நம்ம நினைக்கலாம், வயோதிபர்கள் இல்லைன்னா சின்ன பிள்ளைகள் அந்த மாதிரி என்ன சூழ்நிலையில் இருப்பாங்க, எந்த நிலைமையில் ஆக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை பயந்து இருந்தாலும் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் அவர் என்ன செய்தார்? ஏற்படுத்தினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம்.
அது மட்டும் இல்லை பாருங்க, உபாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்பதாம் வசனம், கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நன்மை தீமை அறியாத எந்த பிள்ளைகளும். ஒரு முறை சர்ச்சில் வந்து எங்கள் சர்ச்சில் ஒருத்தங்க கேட்டாங்க, இப்படி ஒரு பிறந்து ஒரு குழந்தை அப்படி உடனே இறந்து போனால் அந்த பிள்ளை வந்து ஒருவேளை வேறு மதத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவத்தில் இல்லை வேறு பிள்ளைகளாக இருக்கலாம். அவங்க எல்லாம் ஒன்றுமே தெரியாதுல்ல, அதுவும் வேறு மதத்தை சேர்ந்த பெற்றோருடைய பிள்ளைகள், அவங்க எல்லாம் இறந்தா எங்கே போவாங்க அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ எனக்கு இந்த வசனம் நான் ஏற்கனவே படிச்சிருந்தேன். இப்போ நான் அதை சொல்லி கொடுத்தேன். நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். பாருங்க, நன்மை எது தீமை எது கொஞ்சம் வளர்ந்த பிறகு தான் அதெல்லாம் தெரியும். அதுவும் இன்னசென்ட்டாக தவறுகள் செய்கிறது, தெரிந்து கொண்டு செய்கிறது கொஞ்சம் இளம் வாலிபமாகும்போது துணிகரமான பாவங்கள், அவங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. இந்த நன்மை தீமை தெரியாத இந்த பச்சிளம் குழந்தைகள், அது யாராக இருந்தாலும் எந்த வீட்டு பிள்ளையாயினாலும் பிறந்தவுடன் இந்த உலகத்தை விட்டு போயிருந்தேன்னா அது பரலோக ராஜ்யத்தில் அவங்க என்ன செய்வாங்க? அந்த பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை நான் கொடுப்பேன், அந்த பிள்ளைகள் அதை சுதந்திரித்து கொள்வார்கள். ஒருவேளை யாராவது இந்த கேள்விக்கு பதில், யோ பிறந்த பிள்ளை ஒன்று போயிட்டுதே, அந்த பிள்ளை எந்த இடத்துக்கு போயிருக்கும்? அந்த ராஜ்யத்துக்கு போயிருப்பாங்க, அந்த சந்தோஷமான நித்திய ஜீவனுக்குள்ளே போயிருப்பாங்க. நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நன்மை தீமை அறிந்த பிறகு செய்கிற தவறுக்கு நியாய தீர்ப்புண்டு. அதுக்கு நம்ம பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடே நாம் இருக்க வேண்டும். வெளிப்படுத்தல் இருபத்தொன்னாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின.
எல்லாம் ஒளிந்து போயின. அவருடைய நித்திய ராஜ்யத்துக்குள்ளே போகும்போது அங்கே என்ன இல்லை? கண்ணீர் இல்லை. தேவன் எல்லாருடைய கண்ணீரையும் துடைப்பார். இப்போ கூட நம்ம உண்மையாய் முழு இருதயத்தோடு நம்ம அவரை விசுவாசித்தோன்னு சொன்னால் நம்ம கண்ணீரை துடைப்பார். நம்ம ஆச்சரியமான பாதையில் அவர் கரம் பிடித்து வழி நடத்துவார். நான் எல்லாம் என்னுடைய கணவர் மரணத்துக்கு பிறகு மறு வருஷமே சின்னவன் இறந்தான், பத்து வருஷம் கழித்து பெரியவன் இறந்தான். எனக்கெல்லாம் அப்படி தேற்றுறதுக்கோ என்ன என்ன என்கிட்ட அன்பு கூர்ந்து என் பக்கத்தில் இருந்து எனக்கு ஏதாவது செய்து தந்து என்னை வழி நடத்த யாருமே கிடையாது. நான் தனிமையாக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்காக அநேகர் ஜெபித்திருப்பாங்க, அதை நான் நம்புகிறேன். ஆனால் என்னுடைய காரியங்களை நான் தான் பார்த்துட்ருக்கேன். இப்போவும் என்னுடைய காரியங்களை நான் தான் பார்த்துட்ருக்கேன். எனக்கு அப்படியெல்லாம் உதவி செய்வார், என் வீட்டில் வந்து எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை. நான் அழுதாலும் என் கண்ணீர் ஆண்டவர் தான் துடைக்கிறார். நான் வேதனையோடு இருக்கிற நேரத்துலையும் அவர் தான் என்னுடைய எனக்கு ஆறுதலின் தேவனாக இருக்கிறார். என் சாட்சியை நான் அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். அன்பானவர்களே, இப்பவும் அவர் நம்முடைய கண்ணீரை துடைப்பார். நித்திய ஜீவனுக்குள்ளே போன பிறகுதான் இல்லை, இப்பவும் நம்மளை ஆற்றி தேற்றுகிறவர் அந்த உன்னதமான தேவன்தான். எல்லாருடைய முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைக்கிற தேவன் என்று பார்க்கிறோம். ரோமர் ஆறாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினொன்று வரை பார்க்கும்போது, ஆகியால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவருடனே கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரண மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவ நிவர்த்திக்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறார் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்க இருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். எட்டு முப்பத்தேழில் இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல தேவன் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு அவர் இந்த உலகத்திலே வந்து அவர் இரத்தஞ்சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். மரணத்தை ஜெயமாக விழுங்கினார்.
பழைய ஏற்பாட்டு காலங்களில் பாவத்துக்கெல்லாம் பரிகாரம், அதுக்கு தக்கபடி ஆடடிக்க வேண்டும், புறா குஞ்சுகளை பலியிட வேண்டும். ஆனால் அந்த ஐந்தறிவுக்குள்ள அந்த மிருகத்தின் இரத்தம் ஒரு மனுஷனுடைய பாவத்தை போக்காது. ஆகையினால தான் ஒரு பரிசுத்தமுள்ள தேவன், ஒரு வல்லமையுள்ள தேவன், ஒரு அதிகாரத்தை உடையவர், அவர் தான் வந்து நம்மை மீட்டு கொள்ள முடியும். அப்படித்தான் அவர் மீட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய அன்பு கரங்களில் நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களோடு கூட இருந்து நடத்துகிறார். ஆற்றி தேற்றி அரவணைக்கிற தேவன், நம்முடைய முகங்களிலிருந்து நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன், கைவிடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே அவருடைய அன்பு கரங்களில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினீர். நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் துடைத்து அவளை பலப்படுத்தி ஆண்டவரே நீங்கள் வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. ஆண்டவரே எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அது கிருபை எல்லாரையும் தாங்கட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.